அல்லாஹுவினுடைய மிகப்பெரிய ஒரு வாய்ப்பு, அல்லாஹ் வழங்கிய பேரருள், அருட்கொடை, நம்ம எல்லாம் மெஹராபுகளிலே மெம்பர்களிலே தலைமைத்துவத்தை அல்லாஹ் தந்திருக்கிறார். தலைமைத்துவம் வேண்டுமா? கோடிகள் வேண்டுமா? சொத்துக்கு அதிபதியாக வேண்டுமா? வேறு ஏதாவது உலகின் பதவிகள் வேண்டுமா? இது எல்லாத்தை விட லீடர்ஷிப் அப்படிங்கிறது ரொம்ப பயங்கரமான ஒரு விஷயம். அல்லாஹ் உலமாக்களை லீடர்ஷிப்பிற்கு தேர்ந்தெடுத்திருக்கிறார். நம்மள்ட்ட கோடிகள் இல்லை யார்கிட்டயுமே. நாம சொல்றது காசிலாம் நீக்கிடணும். நீங்க நம்மிடத்துல கோடிகள் இல்லை என்கிற போது நாமெல்லாம் கோடிகளுக்கு சொந்தக்காரர்கள் அல்ல, மிகப்பெரிய நிலச்சுவான்கள் மிராஸ்தார்கள் எல்லாம் அல்ல, ஒன்றுமில்லை. ஆனாலும் தலைமைத்துவத்திற்கு அல்லாஹ் தேர்ந்தெடுத்திருக்கிறார். லீடர்ஷிப் என்பது 1000 கோடிகளை உடையவர்களாக இருந்தாலும் ஜும்மாவில் அவர்கள் வரிசையில வந்து அமர வேண்டும். நீங்கள் தான் பேச வேண்டும். நீங்கள் சொல்லுவதற்குத்தான் அவர்கள் ஆமீன் சொல்ல வேண்டும். நீங்கள் சப்பு சரி என்று சொல்லுகிற போதுதான் அவர்கள் எழுந்து நிற்க முடியும். அவன் 5 கோடியிலே கல்யாணம் நடத்தினாலும் நீங்கள் அல்லிஃப் பைனகுமா ஓதாம கல்யாணம் நடக்காது. நீங்க ஈஜாபு கபூல் செய்யாம 5 கோடியும் வேஸ்ட் ஆயிடும். எல்லாம் சாப்பிட்டாங்க, எல்லாம் பண்ணாங்க, எல்லாமே நடந்தது. ஒரு ஈஜாபு கபூல் இல்லை என்று சொன்னால், அதை இமாம் நடத்தி வைக்கவில்லை என்று சொன்னால், எனவே லீடர்ஷிப் என்பது ஆகப்பெரிய அந்தஸ்து. எந்த மேடைகளுக்கு போனாலும் நீங்கள் இருக்கையிலே உயரமான இருக்கையில் உயர்வாக அமர வைக்கப்படுகிறீர்கள் என்பதுதான் அல்லாஹ் நமக்கு தந்திருக்கிற மிகப்பெரிய பாக்கியம். அது கோடிகளை விட மேலானது. அது உலகத்திலே இருக்கிற கவுன்சிலர்ல தொடங்கி PM வரைக்கும் சொல்லுகிறேன், எந்த போஸ்டுகளை விடவும் நிம்மதியானது. அல்லாஹ் தந்திருக்கிற அந்த வாய்ப்பிற்கே கோடானும் கோடி நன்றிகளை சொல்ல வேண்டும். அல்லாஹ் தந்திருக்கிற லீடர்ஷிப் அப்படி. மறுபக்கம் இல்மை பெற்றிருக்கிறோம். நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உலமா வரசத்துல் அம்பியாங்கிற ஹதீஸ் இருக்கு. அந்த ஹதீஸினுடைய கடைசி வாக்கியம் என்ன தெரியுமா? ஃபமன் அகதஹு அகத பிஹத்தின் வாஃபிரின் فإن العلماء ورثة الأنبياء فإنهم لم يورثوا دينارا ولا درهما إنما ورثوا العلم فمن أخذه أخذ بحظ وافر. யார் இந்த இல்மை பெற்றார்களோ அவர்கள் பெரும் பங்கை எடுத்துக்கொண்டார்கள். பிஹத்தின் வாஃபிர், எக்கச்சக்கமானது சுருட்டுறது நம்ம தான். இது பொய்யுரைக்காத நுபுவத்தினுடைய நாவிலிருந்து வந்த வார்த்தை. எனவே உலகத்தில் யாரிடமும் இருக்கிற எதுவையும் விட நம்மிடத்தில் இருக்கக்கூடிய காலல்லா கால ரசூலுல்லாஹ் தான் ஆக உலகத்தின் மிகப்பெரிய சொத்து. அந்த சொத்தை வைத்திருக்கிறோம். இது முதல் செய்தி, என்னுடைய முன்னுரை. இரண்டாவது செய்தி, எங்காவது ஒரு இடத்திலே நாம் பணியாற்றி கொண்டிருக்கிறோம்.
10 வருஷம், 20 வருஷம், 30 வருஷம், பல்லாண்டு காலங்கள் மார்க்க பணியிலேயே அதன் தொடர்பிலேயே இருக்கிறோம். விடைபெற்று செல்லுகிற போது இது மிகப்பெரிய கனிமத்தாய் அல்லாஹுவிடத்தில் அமையும், அமைய வேண்டும். உங்களுக்கெல்லாம் நாமெல்லாம் அடிக்கடி ஓதுகிற யாசின் சூரா, வனக்துபு மா கத்தமு வ ஆசாரஹும் வ குல்ல ஷைஇன் அஹ்ஸைனாஹு ஃபீ இமாமின் முபீன். வனக்துபு மா கத்தமு, அவர்கள் செய்த அமல்களையும் எழுதுகிறோம். வ ஆசாரஹும், இந்த ஆசாரஹும் என்பதற்கு முஃபஸ்ஸிரீன்கள் ஒரு விளக்கம், அவர்கள் விட்டு சென்ற தடயங்கள் என்று எழுதுகிறார்கள். அல் ஆசார் என்றால் அவன் போனதற்கு பிறகும் கூட அவனை பற்றி பேசப்படுகிற புகழுரைகள், அவன் தோற்றுவித்த நல்லறங்கள், அவன் எதையெல்லாம் உருவாக்கினானோ அது தொய்வில்லாமல் தொடருகிற போது அதன் நன்மைகள், இதற்கெல்லாம் சேர்ந்து ஆசாறுகள் என்று பெயர். வனத்துபுமா கத்தமு, மா கத்தமுனா மின் அமல் ஃபி ஹயாத்திஹிம், அவர்களுடைய வாழ்க்கையில் செய்த செயல்கள். ஆசாரகம் அப்படின்னா மாபாத ஹயாத்தியும், அவர்களுடைய வாழ்க்கைக்கு பின்னாலே அவர்கள் விட்டு சென்ற தடயங்கள், இவைகள் எல்லாவற்றையும் பதிவு செய்கிறோம் என்கிறான். போகிற போது அல்லது போன பிறகு இங்கே பேசப்படுவதற்கு ஏதாவது செய்ய வேண்டும். எத்தனையோ பேர் நாட்டுல எக்கச்சக்கமான கோடிகளை வச்சிருந்தவன் எல்லாம் போயிட்டான், பெரிய பெரிய சிஎம் பிஎம் எல்லாம் போனான். காலப்போக்கில் அவர்கள் அவ்வளவு தூரம் ஒரு சமுதாயத்தால் நினைவு கூறப்படுவதில்லை. சொல்ல போனா மார்க்க அறிஞர்களுக்கு அப்படி ஒரு ஒரு இரண்டாவது வாழ்க்கை. அமீரு ஷுஹரா அஹ்மது ஷவுகின்னு சொல்லி அரபுலகத்தினுடைய மிகப்பெரிய கவிஞர் அமீரு ஷுஹரா ஒரு எழுதுவாரு, ஒரு இறந்து போனதற்கு பிறகுள்ள அந்த அந்த தஸ்கிரா, அந்த திக்ரா இருக்கிறதே, நினைவு கூறல், அது திக்ராகும் ஹயாத்து சானியா, ஹயாத்துன் சானியா, இரண்டாவது வாழ்க்கை. ஒரு வாழ்க்கை ஒரு 60-70 வருஷம் வாழ்ந்து விட்டு விடைபெற்று போய்விட்டோம். போன பிறகு நாம் செய்ததை பற்றி சமுதாயம் என்ன பேசுகிறதோ அது இரண்டாவது வாழ்க்கை, ஹயாத்தே சானியா, அது அல்லாஹ் தந்திருக்கிற வாழ்க்கை. நிறைய பேரை பார்க்கிறோம். நம்முடைய கண்ணுக்கு முன்னாலே மறைந்த இந்த மஹல்லாவை சேர்ந்த ஹஜ்ரத் கிப்லா உமர் ஃபாரூக் ஹஜ்ரத் தாமத் பரகாத்து நபரல்லாஹு மர்கதஹு சக்கல்லாஹு கராஹும், இன்னமும் தாவூதியாவினுடைய மூத்த அசாத்திதாக்கள் பெருமக்கள், இன்னமும் இந்த பகுதிகளில் நீங்கள் அறிந்த உங்களுடைய அசாத்திதாக்கள், உங்களுடைய இதையெல்லாம் யோசிச்சு பார்த்தோம்னா இரண்டாவது ஹயாத் அவர்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். ஒரு ஹயாத் அவர்களுக்கான வாழ்க்கை முடிந்து விட்டது. எதன் மூலம் தெரியுமா? செய்துவிட்டு போன சேவைகளாலும் விட்டு சென்ற தடயங்களாலும் அவர்கள் இன்றைக்கும் வாழுகிறார்கள், வாழ்ந்து கொண்டே இருக்கிறார்கள். இன்னைக்கும் நாம நம்முடைய தரிசுகால நம்முடைய மாணவர்கள்ட்ட நாம நினைக்கலைன்னாலும் தவிர்க்க முடியாது. உமர் ஃபாரூக் ஹசி இப்படி சொல்லுவாங்க, எங்களுக்கு சித்திக் ஹசி இப்படி நடத்துவாங்க, எங்களுக்கு அப்துல் காதர் ஹசி இப்படி சொல்லுவாங்க, எங்களுடைய உஸ்தாதுகள்ல இப்படி கமாலுதீன் சொல்லுவாங்க, பிஎஸ்பி சொல்லுவாங்க, ஏதாவது நாம் நினைக்காவிட்டாலும் வந்துவிடும், அது தானாக வரும். இது இரண்டாவது ஹயாத். நமக்கும் அப்படி ஒரு வாழ்க்கை வேணும்.
போனதற்கு பிறகும் கூட பேசப்படுகிற அளவுக்கு நாம் ஏதாவது செய்தாக வேண்டும். ஏன்னா இந்த தொடர் பயணம் இது. உலமாக்கல் என்பது திடீர்னு எல்லாம் உருவாகல. வாழையடி வாழையாக ஒரு 14 நூற்றாண்டுகளாக நாம் அப்படியே வம்ச வம்சமா வந்துட்டு இருக்கோம். நம்ம கூட நினைக்க ஒரு ஹஸ்ரத் போன பிறகு இன்னொரு ஹஸ்ரத், ஒரு நாசர் நகர்ந்த பிறகு இன்னொரு நாசர், ஒரு இமாம் நகர்ந்த பிறகு இன்னொரு இமாம், அல்லது நாம் விடைபெறுகிற உலமாக்கள் ஒரு பக்கம், பட்டம் வாங்கி கொண்டு வருகிற உலமாக்கள் ஒரு பக்கம். இது எதேச்சையாவெல்லாம் நடக்கல. இது ஒரு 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 மிகப்பெரிய சங்கிலி தொடர் அல்லாஹ் ஏற்பாடு செய்திருக்கான். நீங்களே கேள்விப்பட்டிருப்பீங்க, நம்ம அடிக்கடி பேசுவோம் அல்ல. இமாமுல் ஆலம் அபூ ஹனீஃபா ரஹ்மத்துல்லாஹி அலைஹி வஃபாத் ஆகிற வருஷத்துல இமாம் ஷாஃபி ரஹ்மத்துல்லாஹி, இமாம் ஷாஃபி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி வஃபாத் ஆகிற வருஷம் 6 பேர் காத்திபுல் ஹதீஸ்கள், அகில உலக அளவுல ஃபேமஸ் ஆனவங்க. இமாம் ஷாஃபி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி வஃபாத் ஆகிறப்போ ஹதீஸ் கலையினுடைய தன்னிகரற்ற மேதை வந்து இந்த உம்மத்துல அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹுக்கு அடுத்து ஆயிஷா அம்மா. ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா வஃபாத் ஆகிற வருஷத்துல இப்னு ஷிஹாபுத்தீன் ஸுஹ்ரி அவர்களை அல்லாஹ் பிறக்க வைக்கிறான். இப்னு ஷிஹாப் ஸுஹ்ரி உங்களுக்கெல்லாம் தெரியும், ஹதீஸ் கலையினுடைய முடிசூடா மன்னன். ஆயிஷா அம்மா அங்க வஃபாத்து மதீனாவில, ஷாமில பிறக்கிறார்கள் இப்னு ஷிஹாப் ஸுஹ்ரி. ஆயிஷா அம்மாவுக்கு கொடுத்த அதே ஞாபக சக்தியை எல்லாம் அங்க கொடுத்தான். 80 நாள்ல ஹிஃப்ஸ் முடிச்சாங்க இப்னு ஷிஹாப் ஸுஹ்ரி ரஹிமஹுல்லாஹ். 80 நாள் கரெக்டா முழு குர்ஆனும் முடிஞ்சு போச்சு. கரெக்டா ஆயிஷா அம்மாவுடைய வயசு அவங்களுக்கும் கரெக்டா ரம்ஜான் 17 ஆயிஷா அம்மா மௌத்து, இப்னு ஷிஹாப் ஸுஹ்ரி மௌத்து, ரெண்டு பேருடைய வஃபாத்தினுடைய தாரீக். ஒண்ணு முடிகிற போது இன்னொன்னை பிறக்க வைப்பது இந்த மண்ணில் அல்லாஹ் செய்த ஏற்பாடு. நாம நினைச்சிட்டு இருக்கிறோம், நாம இப்ப பட்டம் வாங்கிட்டு நாம இமாமா இல்ல. எங்கோ ஒரு பக்கம் விடை பெறுகிற உலமாக்களுக்கும் வருகை தருகிற உலமாக்களுக்கும் இடையில் அல்லாஹ் ஒரு சில்சிலாவை வைத்திருக்கிறார். இந்த சில்சிலா ரப்பு ஏற்பாடு செய்தது. நாமளா விரும்பி எடுத்து இப்படி எல்லாம் வந்து இந்த ரூட்ல கொண்டு வந்து அப்படியெல்லாம் இல்ல. அல்லாஹ் ஏற்பாடு செய்தான், உங்களை ஓத வைத்தான். ஓதி முடிச்சுட்டு வேற வேலைக்கு போகாம இதுல கொண்டு வந்து உட்கார வச்சான். எனக்கு தெரிந்து சென்னையில டிரைவராக இருக்கிற ஆலிம்கள் இருக்கிறார்கள். நல்ல தரிசுக்கு தகுதியான ஆலிம் நான் சொல்லுவது. ஜொமேட்டோல டெலிவரி பாயா இருக்கிறாங்க ஆலிம்கள். உங்களுக்கும் தெரிஞ்சிருக்கும், நம்ப மறுக்க முடியாத செய்தியாக இருக்கிறது பல்வேறு துறைகளில். எனவே சில பேர் தான் தலைப்பாகையோடு வந்து இங்கே நிற்கிறார்கள், சில பேர் தான் மிம்பரில் நிற்கிறார்கள், சில பேர் தான் தரிசில உட்கார்ந்து கொண்டு கிதாபை விரித்து கற்றுக் கொண்டிருக்கிறார்கள், பாடம் நடத்தி கொண்டிருக்கிறார்கள். இது ரப்பு செய்திருக்கிற ஒரு மிகப்பெரிய சங்கிலி தொடர். முஜத்திதுகள் என்று நாம் அறிந்திருக்கிறோம் அல்லவா? ஒவ்வொரு 100 வருஷத்தினுடைய முடிவிலேயும் அல்லாஹ் தஆலா இந்த உம்மத்தில் இப்அத்து லிஹாதிஹில் உம்மத்தி மை யுஜத்திது லஹா தீனஹா, இந்த உம்மத்தை உயிர்ப்பிக்கிற உலமாக்களை அல்லாஹ் உருவாக்குவான்னு. நல்லா பாருங்க, ஒவ்வொரு முஜத்திதினுடைய கடைசி கட்டத்தில் இன்னொரு முஜத்திது பிறந்திருப்பார். நம்ம வரலாறுகளை பார்த்தோம்னா அப்படிதான் தெரியும்.
தொடர்ந்து இந்த மார்க்கத்தை உயிரோட்டத்தோடு வைப்பதற்கு இதனுடைய பணியாளர்களை தேர்வு செய்வது அல்லாஹ். இவர்கள் பள்ளி பணியாளர்கள், பள்ளிக்கூட பணியாளர்கள், மதாரிசுகளின் பணியாளர்கள், மசாஜிதுகளுடைய பணியாளர்கள். இது எதேச்சையாய் இந்த தொடர் ஓட்டம் நடக்கவில்லை. ரப்பினுடைய ரொம்ப பிளானடான விஷயங்களில் இவைகள் எல்லாம் நடந்து கொண்டிருப்பதை பார்க்கிறோம். நாம் எந்த இடத்தில் இருக்கிறோம் என்பதற்காக சொல்லப்படுகிற இரண்டாவது செய்தி. அடுத்து பொதுவா இந்த அரபில கவிதை சொல்லுவாங்கல்ல, இன்குந்த லா தத்ரி ஃபதில்க முசீபத்து வ இன் குன்த தத்ரி ஃபல் முசீபத்து அஅலம். உனக்கு தெரியலன்னு சொன்னா அது ஒரு முசீபத்து, நல்லா தெரிஞ்சதுன்னா பெரிய முசீபத்து. பிரச்சனை அதுதான். இப்போ அவாமுகள்கிட்ட உள்ளதெல்லாம் என்னன்னா, இன்குந்த லா தத்ரி ஃபதில்க முசீபத்தும், உனக்கு இல்மு இல்ல, உனக்கு ஜஹில், நீ போ அப்படின்றலாம். தெரிஞ்சிருச்சா இல்லையா? இன்குந்த தத்ரி ஃபல் முசீபத்து அஅலம், ரொம்ப பெரிய முசீபத்துல இருக்கும். என்னன்னா, வாங்கி கொண்ட இல்மை கொண்டு போய் சேர்க்கிற பணியும், அந்த வாங்கி கொண்ட இல்மில தொடர்ந்து அப்டேட் ஆகி கொண்டிருக்கிற வேலையும் அப்படியே எல்லாம் இருக்க முடியாது. நம்ம இன்னும் அதே மாதிரி கிதாபுகள்ல ஓதன அதே அப்டேட் ஆகாம இருந்தோம்னா சமுதாயம் நம்மை விலக்கி விட்டு போய் கொண்டே இருக்கும். அப்ப தொடர்ந்து அப்டேட் ஆகி கொண்டே இருக்க வேண்டும். சமுதாயத்திற்கு தேவையான அப்டேட்டுகளையும் தர வேண்டும். பெரிய முசீபத்து. அல்லமா தக்கி உஸ்மானி அவங்க வந்து எழுதுறாங்கல்ல, அவங்க தகப்பனார் சொன்னதா, முஃப்தி ஷபி சாப் சொன்னதா எழுதுறாங்க. மாரிஃபுல் குர்ஆனுடைய ஆசிரியர் முஃப்தி ஷபி சாப் அவர்கள் ஒரு இடத்துல மலாமத்தி ஃபிர்கான்னு எழுதுறாரு. நம்மளைய மலாமத்தி ஃபிர்கான்னா திட்டு வாங்குற கூட்டம்னு அர்த்தம். திட்டு வாங்கிட்டே இருக்க வேண்டியதான் எல்லாத்துட்டையும், எல்லாத்துட்டையும். முத்தவல்லிட்ட மட்டும் இல்ல, திண்ணையில உட்கார்ந்தவன் எல்லாம் திட்டுவான். பள்ளியில நான் ஜல்சாக்கள்ல சொல்றது உண்டு, அந்த காலத்துல உள்ள திண்ணை தோழர்கள் வேற, இப்ப திண்ணை தோழர்கள் இருக்கான் எல்லா பள்ளிவாசல்லையும். எந்த செய்தியும் கிடைக்கலன்னா பேசுவான் தான், எந்த செய்தியும் கிடைக்கலன்னா ஆலிம்சா தான் வச்சு தலைப்பு செய்தி மக்ரிப்ல இருந்து இஷா வரை ஓடும், மிச்சத்தை நாளைக்கு தொடரும் போட்டு போயிடுவாங்க. இப்ப என்னன்னா, மலாமத்தி இருக்காதான் முசீபத்து ஆகம்னு சொல்றேன். நம்முடைய முசீபத் என்பது, நாம் எதிர்கொள்ளுவது என்பது ரொம்ப பெரிய முசீபத். இப்ப வாங்கி கொண்ட இல்மை அடுத்து கொண்டு போய் சேர்க்கிற இடத்தில், அடுத்து கொண்டு போய் சரியாக கொடுக்கிற இடத்தில் முறையாக இந்த கடமையை நான் நிறைவேற்று. ஹதீசுகளை அணுகிற போது நமக்கு வந்து ஹதீசுகளை அணுகக்கூடிய இடத்திலேயே அதை சொல்லுவார்கள். நம்ம கிர்மானி ரஹ்மத்துல்லாஹ் ஷாரிபுல் புகாரி அவங்க அந்த கடைசி ஹதீஸை எழுதுவாங்க இல்லையா, அல்லாஹும்ம அஷ்ஹித், ரசூலுல்லாஹ் கேட்டாங்கல்ல, ஹல் பல்லகுத்து, நான் எல்லாம் எத்தி வச்சுட்டேனா அப்படின்னு ரசூலுல்லாஹ் கேட்பாங்க. கீழே உள்ள ஹுஜாஜிகள் பூரா பல்லகுத்த அத்தைத்த ரிசாலா, நீங்க வந்து கரெக்டா எல்லாம் எத்தி வச்சுட்டீங்கன்னு சொன்ன உடனே சல்லாச்சான்னு சொல்லுவாங்க, அல்லாஹும்ம அஷ்ஹிதுவாங்கல்ல. கிர்மானி எழுதுறாரு, யாராக இருந்தாலும் உலமாக்கள் தங்கள் வேலையை முடிக்கிற போது இந்த திருப்திக்கு வந்திருக்கணுங்கிறான்.
நான் வந்து ஒரு 20 வருஷம் இமாமா இருந்துட்டேன், ஓய்வு பெற போறேன், அல்லது ஒரு 40 வருஷம் இமாமா இருந்துட்டேன், ஓய்வு பெற போறேன். இந்த இடத்தில் எனது சமுதாயம், எனது மஹல்லா, எனது மக்கள், அல்லது எனது மதரசா, அல்லது எனது மாணவர்கள், நான் எல்லாம் சரியா பண்ணிட்டேனான்னு கேட்டு அவங்க பண்ணிட்டீங்கன்னு சொல்லி அல்லாஹும்ம அஷ்ஹிதுன்னு சொல்ற இடத்துல இருக்கணுமா? அது பயமாக இருக்கிறது. அதை படிச்சா உண்மையாகவே நம்ம எல்லாரும் அந்த இடத்துல இருக்கிறோமான்னு தெரியல. நிச்சயமா இல்லை. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தினுடைய பணி நிறைவு என்பது நுபுவத்தை முடிக்கிற போது இந்த உலகத்திலிருந்து கரெக்டா அந்த பயானுக்கு அல்லாஹும்ம அஷ்ஹிதுக்கு பின்னாடி 80வது நாள் ரசூலுல்லாஹ் வஃபாத்து. ஹஜ்ஜத்துல் விதால தானே அந்த பயான் பேசினது. அல்லாஹும்ம அஷ்ஹித் வந்து 80வது நாள் அவர்களுடைய ரூஹு பிரியுது வீட்டுக்கு போய். அப்போ பணி நிறைவின் போது ஒருவருக்கு ஏற்படுகிற திருப்தி இருக்கிறது அல்லவா, அந்த திருப்தி, யா அல்லாஹ் எனக்கு நீ கொடுத்த பொறுப்பை செய்து முடித்து விட்டேன், நான் தயார் அப்படிங்கிற மாதிரி ஒரு இடத்தில் பணியாளர்கள், குறிப்பாக இறை பணியாளர்கள், அல்லாஹ்வுடைய காதிம்களாக இந்த மண்ணிலே இருக்கக்கூடிய தீன் பணியாளர்கள் அத்தனை பேரும் இந்த நிறைவுக்கு வர வேண்டும் என்று எழுதுகிறார். இதுதான் இந்த பணி நிறைவு தான் காலத்திற்கும் பேசப்படும். அதைத்தான் நான் ஆசாரகும் என்று சொன்னேன். தடயங்கள், அதுதான் உண்மையான தடயங்கள்.